வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. பட்டலந்தை ஆணைக்குழு அறிக்கையின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவை கைது செய்வதோ அல்லது அவரது குடியுரிமையை ரத்து செய்வதோ சாத்தியமற்றது என பிவிதுருகெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பட்டலந்தை ஆணைக்குழுவின் அறிக்கையின் மூன்றாவது அத்தியாயத்தில் மக்கள் விடுதலை முன்னணியின் கிளர்ச்சிகள் குறித்து பேசுவதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் இந்த அறிக்கையை அமைச்சரவை அனுமதியூடாக ஏற்றுக்கொள்ளுமானால் மக்கள் விடுதலை முன்னணியின் கிளர்ச்சி இடம்பெற்றுள்ளது என்பதை ஏற்பதாகும். இந்த அறிக்கை நாடாளுமன்றத்திலும் முன்வைக்கப்பட்டுள்ளது. அப்போதைய அமைச்சர் விஜயபால மெண்டிஸ் இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பட்டலந்தை அறிக்கையை சபையில் முன்வைத்தார். அவ்வாறு இல்லை என பொய்கூறும் அரசாங்க தரப்பினர் இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஹன்சாட்டின் ஆயிரத்து ஐநூற்றி எண்பத்தி ஓராவது பக்கத்தை பார்ப்பார்களானால் அதற்கான சாட்சியினை பெற முடியும். ஆகவே பட்டலந்தை ஆணைக்குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவை கைது செய்யவோ அல்லது குடியுரிமையை ரத்து செய்யவோ முடியாது என குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் இன்றைய தினம் திட்டமிட்டபடி தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என சுகாதார தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. வேதனை பிரச்சினை தொடர்பாக நிதி அமைச்சுடன் இடம்பெற்ற கலந்துரையாடல் தோல்வி அடைந்துள்ள நிலையில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இதன்படி இன்று காலை ஏழு மணி முதல் சுகாதார நிபுணர்களின் கூட்டமைப்பு, நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர் ஒன்றியம் உள்ளிட்ட பதினெட்டு தொழிற்சங்கங்கள் ஒரு நாள் அடையாள பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளன. இதன் காரணமாக அரச வைத்தியசாலைகளின் மருந்தகங்கள், ஆய்வகங்கள், கதிரியக்க சேவைகள், பொது சுகாதாரம் மற்றும் குடும்ப நல சுகாதாரம், கண் மருத்துவ நடவடிக்கைகள் இன்று பாதிப்படையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்றைய தினம் வைத்தியசாலைகளில் அவசர, அத்தியாவசிய மற்றும் உயிர்காக்கும் சேவைகள் மாத்திரம் வழங்கப்படும் என குறிப்பிடப்படுகிறது. இருப்பினும் நாடளாவிய ரீதியில் சிறுவர் மற்றும் மகப்பேறு வைத்தியசாலைகள், புற்றுநோய் வைத்தியசாலைகள், மனநலம் மற்றும் சிறுநீரக வைத்தியசாலைகளின் சேவைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தப்பட மாட்டாது என சுகாதார தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன.
கட்டான வடக்கு வலயத்தின் பல பகுதிகளில் நீர்வெட்டு அமல்படுத்தப்படுவது தொடர்பில் அறிவித்தல் ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. நாளை காலை எட்டு மணி முதல் இரவு பன்னிரண்டு மணி வரை இவ்வாறு நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளது. தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை இது தொடர்பில் அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. பம்புகுளிய முறுத்தான கட்டான வடக்கு, கட்டான மேற்கு, கட்டான கிழக்கு, உடங்காவ, மானவேரிய, தோப்புவ, கழுவாரிப்புவ மேற்கு, மேல் கதவல, வெலிகேன வடக்கு, வெலிகேன தெற்கு, ஆடிக்கண்டிய எத்கால, எத்கால தெற்கு, மக எத்கால மற்றும் களுவாரிப்புவ கிழக்கு உள்ளிட்ட பகுதிகளில் நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பெண் வைத்தியரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபரால் திருடப்பட்டதாக கூறப்படும் குறித்த வைத்தியரின் கையடக்க தொலைபேசி போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நிதி கும்பயம் மற்றும் மகாமேவ்ன அசபுவ இடையேயான காட்டுப்பகுதியில் நேற்றைய தினம் நடத்தப்பட்ட தேடுதலின் போது இந்த ஐபோன் ரக கையடக்க தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டதாக கல்நேவு போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட இடத்திலிருந்து சுமார் அறுநூறு தொடக்கம் எண்ணூறு மீட்டர் தொலைவில் கையடக்க தொலைபேசி கண்டெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட பின்னர் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது வைத்தியரிடமிருந்து திருடப்பட்ட கையடக்க தொலைபேசியை காட்டில் வீசி எறிந்ததாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. batalanda சித்திரவதை முகாம் முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு பின்னர் வெளிவந்துள்ளது. எனவே இவ்வாறு வடக்கு கிழக்கில் இயங்கிய பல முகாம்கள் தமிழர்கள் படுகொலை சித்திரவதை இடம்பெற்றுள்ளது. எனவே தமிழ் மக்கள் என்பதற்காக அதனை மூடி மறைத்துவிட்டு சிங்கள இளைஞர்கள் உங்கள் கட்சியினர் பாதிக்கப்பட்டார்கள் என மட்டும் கொண்டு வந்திருப்பது கேள்விக்குறியாக உள்ளது. ஆகவே தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை தேசிய மக்கள் சக்தி வெளிக்கொண்டு வர வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். மட்டு ஊடக மையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தற்போது ஊடகங்களிலும் சரி, பாராளுமன்றத்திலும் சரி, மற்றும் சர்வதேசத்திலும் சரி ஒரு பேசு பொருளாக உரத்து ஒலித்துக் கொண்டிருக்கின்ற விடயம் என்னவென்றால் batalanda சித்திரவதை முகாம் பற்றி கூறப்படுகின்றது. அதாவது ஜேவிபியினர் இரண்டாம் கட்ட புரட்சியை மேற்கொள்ளுகின்ற போது அவர்களை அடக்குவதற்காக சட்டவிரோதமான முறையில் இந்த batalanda சித்திரவதை முகாம் செயல்பட்டு வந்திருக்கின்றது என்ற விடயம் மட்டுமல்ல, முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ranil விக்ரமசிங்கே அவர்களது பெயரும் கூட இந்த விடயத்தில் உச்சரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஏறத்தாழ முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் ஜேவிபியினர் ஆட்சிக்கு வந்த பின்னர் தான், அதாவது தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்த பின்னர் தான் புதைக்கப்பட்ட உண்மைகள் புதைகுழியிலிருந்து வெளியில் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது என்று பேசப்படுகின்றது. ஜேவிபி என்கின்ற அந்த கட்சி ஆட்சிக்கு வந்திராவிட்டால் இந்த பட்டலந்த சித்திரவதை முகாம் என்கின்ற விடயம் வெளியில் வந்திருப்பதற்கு நியாயம் இல்லை. ஆனால் பட்டலந்தை சித்திரவதை முகாம் போன்று வடக்கு கிழக்கில் பல முகாம்கள், சட்ட ரீதியான முகாம்கள் கூட காணப்பட்டன. உங்களுக்கு நல்லா தெரிய வேண்டும், சத்ருகொண்டான் படை முகாம். இந்த சத்ருகொண்டான் படை முகாமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆ தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் நான்கு கிராமங்களைச் சேர்ந்த நூற்றி எண்பத்தி ஆறு பொதுமக்கள் வகை தொகையின்றி அவ்வளவு பேரையும் ஒரே இரவில் சித்திரவதை செய்து, பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து, படுகொலை செய்து குழிகளில் போட்டு நிரப்பினார்கள். அதில் ஒருவர் வெட்டுக்காயத்துடன் வெளியில் வந்து பல உண்மைகளை உலகத்திற்கு எடுத்து எம்பினார். நான் நினைக்கின்றேன் அவரும் கூட இறந்து விட்டார் என்று நினைக்கின்றேன். எங்களை பொறுத்த மட்டில் வடக்கு கிழக்கில் தமிழர்கள் சார்பாக செயல்படுகின்ற தமிழர் தமிழ் தேசிய கட்சிகள் ஆட்சிக்கு வருவதற்குரிய வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் நாங்கள் எண்ணிக்கை ரீதியாக சிறுபான்மையாக இருக்கின்றபடியால் நாங்கள் ஆட்சிக்கு வர முடியாது, அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது. எனவே எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள், எங்களது அப்பாவி மக்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட சரணடைந்தவர்கள், இன்னும் சொல்ல போனால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்குரிய நீதியை வெளியில் கொண்டு வர முடியாது. ஏனென்றால் ஜேவிபியினர் ஆட்சியை கைப்பற்றியது போன்று முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் ஆட்சியை கைப்பற்றியபடியால் தான் அந்த உண்மை இப்போது வெளியுலகத்திற்கு வந்திருக்கின்றது. ஆனால் தமிழ் மக்களை பொறுத்த மட்டில் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள், இந்த முகாம்களில் அவர்களுக்கு செய்யப்பட்ட சித்திரவதைகள், பாலியல் பலாத்காரங்கள், இப்படியான விடயங்களை வெளியில் கொண்டு வருவதாக இருந்தால் நாங்களும் ஆட்சியை கைப்பற்றினால்தான் முடியும். ஆனால் நாங்கள் ஆட்சியை கைப்பற்ற முடியாதென்றால் எங்களால் தமிழர்கள் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட சித்திரவதைகளையும் படுகொலைகளையும் அநியாயத்தையும் அராஜகத்தையும் வெளிக்கொணர்வதற்கு வழியே இல்லை.
மட்டக்களப்பு தாந்தாமலை முருகன் ஆலயம் தொல்பொருள் திணைக்களத்தின் பூமி அல்லது காணி உரிமை என்ற அடிப்படையில் அந்த ஆலயத்தினை விஸ்தரிப்பதற்கு பல இடையூறுகளை தொல்பொருள் திணைக்களம் முன்னிறுத்தி இருக்கின்றது என பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார் ஸ்ரீநாத் எம்பி.
பதிமூணாயிரம் மில்லியனுக்கும் அதிகமான அளவிலே பௌத்த சாசன மத நல்லிணக்க துறைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இங்கு வாழுகின்ற மக்கள் எல்லோரும் சமமாக சமத்துவமாக மத சுதந்திரத்துடன் வாழ வேண்டும் என்ற கொள்கையின் அடிப்படையில் ஜனாதிபதி அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் நீங்கள் உண்மையாக பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் நாட்டிலே நடைபெறுகின்ற நிலைமைகள் அவ்வாறான விடயங்களை எடுத்து காட்டுவதாக இல்லை. உண்மையிலே பல்வேறு விடயங்கள் மன வருத்தத்தையும் சிறுபான்மையின மக்களிலே மன கிலேசத்தை உண்டாக்குகின்ற வகையிலே நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே எவ்வாறு பௌத்த மதம், இந்து மதம், இஸ்லாம், கிறிஸ்தவ மதங்கள் சமத்துவமாக நடத்தப்பட வேண்டும், அந்த மதங்கள் பாரம்பரிய வரலாறுகளை கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே பௌத்த மதத்துக்கு கொடுக்கப்படுகின்ற அதே சமத்துவமும் அதே உரிமையும் இந்து மதத்துக்கும் மற்ற மதங்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. பல ஆலயங்கள் வடகிழக்கு பகுதியிலே பன்னெடு காலமாக பண்டைய வரலாறுகளை கொண்ட ஆலயங்கள் இருக்கின்றது. அவற்றின் தொன்மைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் அவற்றை புனர்நிர்மாணம் செய்ய வேண்டிய பொறுப்பும் இந்த பௌத்த சாசன அமைச்சுக்கு அல்லது மத அமைச்சுக்கு இருக்கின்றது. உதாரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் பல ஆலயங்கள், தாந்தாமலை ஆலயம் பல வரலாறுகளை கொண்டது. பன்னெடு காலமாக அரச மற்றும் தமிழர்களின் வரலாற்றை பறைசாற்றியிருக்கின்ற இடம். அந்த ஆலயத்தை அடுத்த கட்டமாக அபிவிருத்தி செய்வதற்கு கூட செய்ய இயலாத நிலைமையை தொல்பொருள் திணைக்களம் அல்லது வேறு அரச திணைக்களங்கள் இடையூறுகளை ஏற்படுத்தியிருக்கின்றன. மற்றும் கொக்கட்டிச்சோலை, சித்தாண்டி, திருக்கோயில் தம்பிலுவில் முருகன் கோயில், மண்டூர் முருகன் கோயில், வெருகல் முருகன் கோயில் போன்ற பல ஆலயங்கள் பன்மைய தொண்டு வரலாறுகளை கொண்டிருக்கின்றன. அவற்றுக்கான ஒதுக்கீடுகள், அவற்றை புனர்நிர்மாணம் செய்கின்ற எந்த விதமான விடயங்களும் கடந்த காலங்களிலே பாரிய அளவிலே முன்னெடுக்கப்படவில்லை. மட்டக்களப்பு மாவட்டத்திலே நானூறு ஐநூறு வருடங்களுக்கு மேற்பட்ட கிறிஸ்தவ ஆலயங்கள் கூட இருக்கின்றன. அவற்றுக்கான ஒதுக்கீடுகள் கூட அந்த இடங்களிலே செய்யப்படவில்லை. ஆனால் அவற்றுக்கு சமாந்தரமாக அண்மையிலே கபரணையிலே இருக்கின்ற ஒரு இந்து ஆலயத்தின் முன்பாக ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் அடிப்படையிலோ ஏதோ ஒரு திட்டத்தின் கூட பேருந்து தரிப்பிடம் அமைக்கப்பட்டு அந்த ஆலயத்தின் முகப்பு மறைக்கப்பட்டு இந்து மக்களின் ஒரு மன துன்பத்தை ஏற்படுத்துகிற நிகழ்வு நடந்திருக்கின்றது. இவ்வாறான நிகழ்வுகள் எவ்வாறு அரசாங்கத்தின் சமதர்மமான சமத்துவ கொள்கையிலே நம்பிக்கை ஏற்படுத்தும் என்ற விடயத்தை நாங்கள் நோக்க வேண்டும்.
பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் பொறுப்பொன்றை கையளித்தால் அதனை நிறைவேற்றுவதற்கு தயாராக இருப்பதாக முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். police மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை இன்னும் கண்டுபிடிக்க முடியாமல் இருப்பது police துறையில் குறைபாடொன்று உள்ளது என்பதற்கான சான்றாகும். குற்றவாளிகள் தலைமறைவு ஆகியிருக்கும் சூழ்நிலை உருவாக்கக்கூடாது, அது சீர் செய்யப்படும் எனவும் பொன்சேகா வலியுறுத்தியுள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் எனக்கு ஏதேனும் பொறுப்பு கையளிக்கப்பட்டால் மக்களுக்காக அதனை செய்வதற்கு தயாராக இருக்கின்றேன். பொறுப்புகளை வெறுமனே பொறுப்பேற்க முடியாது. உரிய பொறிமுறையுடன் அதிகாரங்களுடன் அது அவசியம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சில தொகுதிகளில் இலங்கை தமிழரசு கட்சியுடன் இணைந்து களமிறங்குவதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது. கண்டியில் தராசு சின்னத்திலும் கொழும்பு மற்றும் புத்தளத்தில் மர சின்னத்திலும் போட்டியிடவுள்ளதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கான கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை புத்தளம் கட்பெட்டியில் நடைபெற்றுள்ளது. இக்கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே ரவுப் ஹக்கீம் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
புதிய யாப்பு உருவாக்கத்துக்கான பணிகளை புதிதாக ஆரம்பிக்கப் போவதில்லை. இடைநிறுத்தப்பட்ட இடத்திலிருந்தே பணிகளை ஆரம்பிப்போம். சிறந்த நிகழ்ச்சி நிரலுக்கு அமைவாகவே செயற்படுவோம். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய புதிய அரசியல் அமைப்பினை நிச்சயம் உருவாக்குவோம் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற அமர்வின் போது புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கம் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட சுமார் நானூறு வாகனங்கள் விடுவிக்கப்படாது தற்போது ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தில் தேங்கியுள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் சம்பத் மெரேஜி இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். வாகன இறக்குமதியின் போது விதிக்கப்பட்ட தவறான நிபந்தனையே இதற்கான காரணம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பாங்காக்கிலிருந்து இரண்டு கிலோ நானூறு கிராம் குஷ்ரக போதைப் பொருளை நாட்டிற்கு கொண்டு வந்த இந்திய தம்பதியினரை கட்டுநாயக்க சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்களின் பயண பொதியினை சோதனையிட்ட போதே இந்த போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளின் பெறுமதி இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் என சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கைதானவர்கள் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது வயதுகளை கொண்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைதான சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைக்காக காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பணியக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். பூஜா பூமி அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் விகாரிகள் புனரமைக்கப்படுவதை போன்று இந்து ஆலயங்கள், கிறிஸ்தவ தேவாலயங்கள், இஸ்லாமிய பள்ளிகளை அபிவிருத்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என்று புத்த சாசனம் சமயம் மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். சிறுவர்களின் கல்வி உரிமையை பாதுகாப்பதற்காக முன்னிற்கும் எனக்கு எதிராக சமூக வலைதளங்கள் டிக்டோக்கில் சேறு பூசப்படுகிறது, மோசமாக விமர்சிக்கப்படுகிறேன். பதினெட்டு வயதுக்குட்பட்ட அனைவரும் சிறுவர்கள், அவர்களுக்கு கட்டாயம் பதிமூன்று வருட கல்வி வழங்கப்பட வேண்டும். அதனையே நான் வலியுறுத்துகின்றேன். எனவே இதனை இனமத அடிப்படை வாதத்தில் பார்க்க வேண்டாம் என்று சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார்.
புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தை இரண்டாம் பட்சமாக்குவது அல்லது புறக்கணிப்பது கவலைக்குரியது. யாப்புருவாக்க பணிகளை துரிதப்படுத்த வேண்டும். இதற்கு பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் அரசியல் கட்சிகளை உள்ளடக்கிய வகையில் அரசியல் யாப்பு வரைவு உருவாக்க கவுன்சில் ஒன்றை அமைக்க வேண்டும். இதற்குரிய வளங்களை அரசாங்கம் வழங்க வேண்டும். பணிகளை ஒரு வருட காலத்துக்குள் நிறைவுபடுத்த வேண்டும். இவ்விடயத்தில் முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். இஸ்லாமிய மத சட்டங்களில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டுமாயின் அது குறித்து சகல தரப்பினருடனும் விரிவாக கலந்துரையாடி அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம் என ஜனாதிபதி உலமா சபைக்கு தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். இவ்விடயத்தில் ஒருபோதும் தன்னிச்சையாக செயற்பட போவதில்லை. முஸ்லிம் விவாகம் மற்றும் விவாகரத்து சட்டம் தொடர்பில் அமைச்சர் சரோஜா ஜெனீவாவில் குறிப்பிடாத விடயங்களை குறிப்பிட்டதாக சுட்டிக்காட்டி மிக மோசமான விமர்சனங்கள் பரப்பப்படுகிறது. இவ்வாறான செயற்பாடுகளை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க சபையில் வலியுறுத்தியுள்ளார். நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி முறைமையை ரத்து செய்து பாராளுமன்றத்திற்கு அதிகாரத்தை வழங்கும் வகையில் புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குவதற்கான சிறந்த வாய்ப்பு தோற்றம் பெற்றுள்ளது. ஆகவே காலம் தாழ்த்தாது யாப்புருவாக்க பணிகளை அரசாங்கம் துரிதமாக முன்னெடுக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர வலியுறுத்தியுள்ளார். சமூக பொறுப்பின் அடிப்படையிலேயே ஒரு பெண்ணின் நடத்தை குறித்து நாடாளுமன்றத்தில் பேசியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் நாடாளுமன்ற உரையின் போது பயன்படுத்தப்பட்ட சர்ச்சைக்குரிய சொல்லாடல் குறித்து ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் அளித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கருத்து தெரிவித்த அவர், குறித்த விவகாரம் தொடர்பான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கின்றன. இந்த விடயம் சம்பந்தமாக அவர்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். ஒரு இளம் சமுதாயம் அழியும் வகையிலான ஓர் ஆதரன் என்னிடம் வந்த காரணத்தினால் ஒரு சமூக பொறுப்புடனேயே இதனை பாராளுமன்றத்தில் பேசினேன் என தெரிவித்துள்ளார். கிராண்ட் பாஸ் நாகலகம் வீதி பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. நேற்றிரவு இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இரண்டு துப்பாக்கிதாரிகள் லொரியொன்றின் மீது துப்பாக்கிச் சூடு மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
தென்கொரியாவில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி மூன்று மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை மோசடி செய்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவினரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரியை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும். இந்த விவகாரத்தை அடுத்த அரசாங்கத்துக்கு பொறுப்பாக்க கூடாது. பாதிக்கப்பட்ட கத்தோலிக்க மற்றும் முஸ்லிம் சமூகத்தினருக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று புதிய ஜனநாயக முன்னணியின் களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன தெரிவித்துள்ளார். இத்துடன் டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன்.